சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே விதிகளை மீறி கட்டப்பட்டுள்ள தேவாலயத்தை சீல் வைக்க வந்த மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் ஆலய நிர்வாகிகளுக்கும் இடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் 3 பேர் காயமடைந்தனர். வள்ளுவர் கோட்டம் அருகே உள்ள ஹெப்ரான் தேவாலயம் விதிகளை மீறி கட்டப்பட்டதாக சங்கரராமன், ராம்நாத் உள்ளிட்ட 7 பேர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இதையடுத்து தேவாலயத்தை இடிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து ஆலய நிர்வாகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு 2 தினங்களுக்குள் விசாரணைக்கு வர உள்ள நிலையில் மாநகராட்சி துணை ஆணையர் மனோகரன் தலைமையிலான அதிகாரிகள் தேவாலயத்திற்கு சீல் வைக்க வந்தனர். அப்போது ஆலய நிர்வாகிகளுக்கும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் காயமடைந்த 3 பெண்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும் வரை அவகாசம் வழங்க வேண்டும் என ஆலய நிர்வாகத்தினர் வலியுறுத்தியுள்ளனர்.
அரசாங்கத்துடைய ஆர்டரை கட்டளைக்கு நாங்கள் கவனம் செலுத்தி 2 மாடியை நாங்கள் இடித்து விட்டோம். ஆனாலும் மீறி இந்த அதிகாரிகள், கார்பரேஷன் அதிகாரிகள் எங்களை அதிகமாக சீல் வைப்பதாக மக்களை காலிலே அடித்து நொறுக்கினார்கள்.